திடீர்னு என்ன இந்த அம்மா மேனிஃபெஸ்டேஷன்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னு யோசிக்க வேண்டாம். சின்ன வயசில் எனக்கு வந்து சில கனவுகள் எல்லாம் வரும். அந்த கனவுகள் சில நேரங்களில் நனவாகும். அதாவது பின்னாடி நடக்கிறத நம்ம அந்த காலத்தில் சினிமாலெல்லாம் பார்த்துருப்போம்ல, சில பிள்ளைங்களுக்கு வந்து ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கான விஷயங்கள்லாம் வரும், அது கனவுல சொல்லும் அப்படின்லாம் சில சினிமாலாம் நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன். அதை பார்த்துட்டு நான் என்னுடைய அறிவுக்கு தகுந்த மாதிரி அந்த குழந்தையா இருக்கும்போது, ஓ அப்படின்னா நமக்கு வந்து நடக்கிறதெல்லாம் முன்னாடியே தெரியுமோ அப்படின்னு சில விஷயங்களை நம்ம ஆள் மனசில் உண்மையாக நம்பி அந்த விஷயங்களை பற்றி நம்ம யோசிக்க ஆரம்பிக்கும் போது அந்த விஷயம் நமக்கும் அது கைகூடும். அந்த மாதிரி நான் யோசிக்கும்போது எனக்கு சில கனவுகள் எல்லாம் வரும். அந்த கனவுகள் நிஜத்திலேயே நடந்தது. அதில் ஒரு ஒரு துர்சம்பவம். அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டேன்னா, நான் வந்து எனக்கு கனவுல காட்டுது, அந்த விஷயத்த வெளியில சொன்னா பலிக்காது அப்படின்னு சின்ன குழந்தைய 9th படிச்சுட்டு இருந்தேன். அப்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸ்கூலில் போய் நான் உட்காந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு தனியாகவே இருக்கவும் என் கூட இருந்த பிள்ளைங்க சொன்னாங்க, உனக்கு என்ன ஆச்சு சொல்லு அப்படின்னா. இல்லை, ஒரு கனவு கண்டேன், எனக்கு பயமாக இருக்குது, அது நிஜத்தில் நடந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நான் சொன்ன உடனே, வெளியில் சொன்னால் பலிக்காது சொல்லிடு அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த கனவை அவங்கக்கிட்ட சொல்கிறேன். போய் அன்னைக்கு நிம்மதியாக படுத்து தூங்குறேன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நைட்டு, அதாவது விடிய காலையில் நான் கண்ட கனவு பளிச்சிருச்சு. அது ரொம்ப ஒரு குடும்பத்தில் ஒரு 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 கெட்ட நிகழ்வு ஏற்படுத்தின ஒரு விஷயம். அப்போ இருந்து என்ன நான் கேட்பேன்னா, கடவுளே எனக்கு எதுவுமே பின்னாடி நடக்கிறது எனக்கு தெரிய வேண்டாம், எனக்கு கனவே வர வேண்டாம், எனக்கு நல்ல கனவும் வர வேண்டாம், கெட்ட கனவும் வர வேண்டாம், எனக்கு வந்து எது அப்படியே வந்தாலும் எனக்கு மறந்து போயிடணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்குவேன். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு கனவு வராது. அப்படி வந்தாலும் அந்த கனவு நான் தூங்கி எந்திரிச்சோடனே மறந்து போயிடும், எனக்கு எந்த ஞாபகம் இருக்காது. அப்போது அப்படிதான் என்னோடய லைஃப் போயிட்டுருக்கு. ஆனால் இப்போ நான் முருகனை கும்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் முருகன் என் கனவுல வரணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு நான் திருப்பி திருப்பி எனக்கு கனவுகளை திருப்பி கொடுங்க. கனவுகளை தொலைக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு தவறான விஷயம் இல்லையா? அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்காரு, கனவு காணுங்கள்னு சொல்லியிருக்காரு. அந்த கனவு தான் மெய்ப்படும். அந்த கனவவே நான் வந்து தொலைச்சிட்டேன். இப்போ திருப்பியும் நான் முருகன் அருளால் எனக்கு திருப்பியும் வேணும் வேணும் வேணும்னு கேட்குறேன். அது என்னைக்கு என் ஆள் மனசில் ரொம்ப அதிகமாக நான் சொல்கிற அந்த நாள் வருதோ அன்னைக்கு தான் அந்த கனவு வரும். அந்த கனவுக்கு முருகனை நான் வேண்டி வணங்கு அவர் வரணுங்கிறதுக்காக அந்த பாட்டையும் திருப்புகழில் படித்து பழகியிருக்கேன். தண்டையணி வெண்டையங்கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பறிந்தின்ப உரி கொண்டு நன் சந்தோடம் அடைந்து நின்றன்பு போல கண்டுற கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்து வேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண் குளிர எந்தன் முன் சந்தியாவோ புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியல வெங்கலங் கொண்ட போது பொன்கிரி எனச் சிறந்தெங்கிலும் வளர்ந்து நின் புண்டரிகர் தந்தையின் சிந்தை கூற கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் எந்தன் முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்த வேலே, கொங்கை குரமங்கையின் சந்த மனமுண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. இந்த பாட்டை பாடினோம்னா முருகன் நம்மளோட கனவுல வந்து நர்த்தனமே டான்ஸே ஆடுவாங்கன்னு சொல்கிறாங்க. நான் இதை சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். எப்போ என் கனவுல முருகன் வந்தாலும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த கனவு எனக்கு ஞாபகம் இருக்கும்ல, அப்போ நான் உங்களோட சொல்கிறேன். சரியா? நீங்களும் கனவு காணுங்க, கனவு மெய்ப்படும். ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப உறுதியாக நம்புங்க, அந்த விஷயம் உங்களுக்கு உண்மையாக கிடைக்கும். அதுதான் மேனிஃபெஸ்டேஷன்.